ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாதத்தை குக்கரில் வச்சுட்டேன். இன்றைக்கி பீன்ஸ் பொரியலுக்கு பீன்ஸு, காஞ்ச மிளகா, தனியா பவுடர், மஞ்சத்தூள், உப்பு, தண்ணி விட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு மிளகாத்தூள் போடாமல் காஞ்ச மிளகா போட்டோம்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி அவரைக்காயில் செய்யலாம், கேரட்டில் செய்யலாம். சாதத்தில் பிசைஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தொட்டுக்கிறதுக்கு வத்தலும் மோர் மிளகாவும் வறுத்துருந்தேன் அன்றைக்கி. இன்றைக்கி தாளித்த சாதம் மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு நிறைய டைப்பில் செய்வோம். ஆனால் இது ஒரு டைப்பில் நான் தாளித்த சாதம் செஞ்சேன். இது வந்து ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருந்ததை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு வேக வச்சுருந்த பீன்ஸையும் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணியெல்லாம் சுண்டுனோன்னே தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். இது அப்படியே டைரெக்டாகவே சாதம் வச்சு குக்கரில் இதேமாரி சாதம் மாதிரி செஞ்சாலும் பீன்ஸு சாதம் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதேமாரி வாழைக்காயில் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டு செஞ்சாலும் நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக தேங்காய் துருவல் போட்டு இறக்கிக்கலாம். இதே மாதிரி அவரைக்காயில், கொத்தரங்காயில், வெண்டைக்காயில் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். சாதம் வச்சுட்டேன், கொஞ்சம் ஆற வச்சுருந்தேன். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சமாக தக்காளி, இன்றைக்கி தக்காளி மட்டும் போட்டிருக்கேன். உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஆற வச்சுருந்த சாப்பாட்டு சாதத்தை எடுத்து அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த தாளித்த சாதத்துக்கு சிக்கன் வறுவல், மட்டன் வறுவல் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அன்றைக்கி சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். வெளியில் போக வேண்டிய வேலை இருந்ததுனால வேறு எதுவுமே நான் பண்ணல அன்றைக்கி. நல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மீதி சாதம் இருக்குது, தயிர் இருக்குது, மோர் மிளகா. அன்னைக்கு சாப்பாடு எங்களுக்கு இதுதான். வீட்டில் உர ஊற்றின தயிர் இருக்குது, வெள்ளை சாதமும் மீதி எடுத்து வச்சுருந்தேன். அ அன்னைக்கு எங்களுக்கு சாப்பாடு இதுதான், லஞ்ச் பிளேட் இதுதான். Thank you, thanks for வாட்சிங்.